Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளைக்கு இந்த இரண்டு விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, கவலைப்படாமல் உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. உனக்காக நான் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை காப்பாற்றுவேன் அல்லது அதை நிறைவேற்றித் தருவேன். எதற்காக வீணாக நீயே குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? அமைதியாக இருக்க கற்றுக்கொள். உன் குழப்பம் உன் நம்பிக்கையை கெடுத்து விடுகிறது அல்லது உன் நம்பிக்கையின்மையை எனக்கு காட்டிக் கொடுக்கிறது. என் பிள்ளை, நீ எப்போது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உனக்கு தீங்கிழைத்தவர்களை அழித்து விட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாய் அமைப்பது என்பது எனக்கு நன்றாக தெரியும். கவலைப்படாதே. எப்பொழுதும் உன் பயம் தேவையற்றது. எந்த ஒரு இடத்திலும் அதை பயத்தை வெளிக்காட்டாதே. நிர்ணயிக்கப்பட்ட நேரங்களில் உனக்கு எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். இதை யாராலும் நான் தருவதை தடுக்க முடியாதல்லவா? பசி தோன்றிய நேரத்தில் அறுசுவை உணவு உண்டாலும் ஒன்றுதான், வயிறு நிறைந்து பசி தீர்வதே. அதுபோலத்தான் கந்தை துணியை உடுத்திக்கொண்டு வலம் வருகிறான் ஒருவன், பட்டு துணிகளை கட்டிக்கொண்டு ஆடை அலங்காரத்துடன் வலம் வருகிறான் மற்றொருவன். இரண்டின் பலனும் உடலை போர்த்தி கொள்வதுதான். ஒரு செடியிலோ மரத்திலோ பழங்கள் அதிகமாக பழுத்து விட்டால் பிறர் பறிப்பதற்கு எதுவாக அவை வளைந்து கொடுக்கிறது. அதுபோல உன்கிட்ட செல்வம் அதிகமாக இருந்தால் இல்லாதவர்களுக்கு நீ நிச்சயம் தானம் செய்ய வேண்டும். சாதம் ஒருபடி கூட போட்டு பசி என்று யாராவது ஒருவருக்கு கொடுத்துத்தான் பாரேன், நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என் செல்லமே. மக்களுடைய அன்பு, வாசம், மரியாதை, கௌரவம், அப்புறம் நம்பிக்கை இதெல்லாம் கிடைத்து விட்டாலே ஒன்றும் இல்லாமலேயே பணக்காரனாக ஆகிவிடலாம். ஆம், பெரிய பணக்காரனா அத அதனால் மற்றவர்கள்கிட்ட அன்பாக இருந்தாலும் மரியாதை இருந்தாலும் கௌரவத்தோடு இருந்து வாழ்ந்தால், முழு நம்பிக்கையோடு இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தடைகள் இல்லாமல் முழு செல்வந்தராக வாழ்ந்து விடலாம். சில நேரங்களில் என் செல்ல பிள்ளையின் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். அதனால்தான் நீ நிம்மதியின்றி இருக்கிறாய். எனக்கு நன்றாக புரிகிறது நீ கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று. முதலில் உன் சாயப்பா மீது நம்பிக்கை வை. உன்னை எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நான் இலகுவாக காப்பாற்றி விடுவேன். நீ கவலையின்றி இரு, உனக்காக நான் இருக்கிறேன். உன் பக்கத்தில் எப்போதும் நான் இருக்கும்போது நீ ஏன் கலங்குகிறாய்? கவலைப்படாதே என் செல்லமே.
எல்லா இடங்களிலும் உன்னை துரதிருஷ்டம் துரத்துகின்றது என்றுதானே நீ நினைக்கின்றாய். அது முற்றிலும் தவறான எண்ணமாகும் என் செல்லமே. உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகளும் இந்த நிலைக்கு உன்னை இழுத்துச் சென்று விட்டன. நான் சொல்வது சரிதானே? கவலை வேண்டாம், எல்லாம் ஒரு நாள் முடிவுறும். நம்பிக்கையோடு செயல்படு. எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உன்னை சூழ்ந்திருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. எனவே உன் மத உன் மனதை ஒருநிலைப்படுத்து. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று உன் மனதை ஒருநிலைப்படுத்தி தியானித்து தியானம் செய். மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்பாக அமையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று ஒருபோதும் வருத்தப்படாதே. உன் கண்ணீரை ஒருபோதும் வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ ஒருபோதும் வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் சோர்வு அடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல்வதில் சுணக்கம் ஆகிறது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகியே இரு. உன்னை அவர்கள் தேடி உணர்ந்து வரும்போது உதவி செய். மன அமைதி இழந்து இருக்கும் உன் மனநிலை மாறும் நிச்சயமாக. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். எதிர்பாராத அற்புதங்கள் நடக்கும். நிச்சயம் நீ ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து என்னிடத்தில் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் செல்லமே. நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கையை சீராக்குவேன் உன் சாயப்பா. கூடிய விரைவிலேயே உன் துன்பங்களும் துயரங்களும் மாயமாக மறையப் போகிறது. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. இப்போதுள்ள உன் பொறுமை நன்மையாகத்தான் போகிறது. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நன்மைகள் சுடர்விட்டு எரியும். முதலில் அதை தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் பிரகாசம் மட்டும்தான் இருக்கும் என்பதை தெரிவிக்கவே நாளை பொழுது உன் இல்லத்திற்கு நான் வருகிறேன் என் செல்லமே. கவலைப்படாமல் நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. உனக்கான நல்லதொரு பொழுதாக நாளைய பொழுது நாளை பொழுது உனக்கு விடியும் என் செல்லமே. நீ பட்ட விடுதை வேதனையிலிருந்து விடுபட்டு சந்தோஷமடையப் போகிறாய். ஆம், உன் கர்ம பலன்களை உன் சாயப்பா நான் ஏற்றுக்கொண்டேன். உனக்கு சிறப்பாக இருக்கும் நிச்சயமாக நாளைய பொழுது. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமே உனக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். முதலில் அந்த மனப்பக்குவத்தை வரவழைக்க உன் மனதிற்கு நல்லதொரு செயலை எண்ணங்களுடன் இருந்து அதை பழகிக்கொள். பிறகு உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நிச்சயமாக. மனக்கலக்கங்கள் தீரும் நிச்சயமாக. உள்ளங்கள் சந்தோஷமாக இருக்கும்.
ஆம் செல்லமே, என்னிடம் மகிழ்ச்சி பொங்க நன்றி சொல்ல ஓடி வருவாய் அல்லவா? ஆனந்த கண்ணீர் விடுவாய் அல்லவா? அதை பார்ப்பதற்காகத்தானே சாயப்பா ரொம்ப நாளாக ஆசைப்படுகிறேன். கவலைப்படாதே, உன் காத்திருப்புக்கான நல்ல பலன்களை உன் சாயப்பா தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு, நிராகரித்து விடாதே, கண்ணீர் சிந்தாதே, துடைத்துக்கொள். மகிழ்ச்சி நிலையாக கிடைக்கப் போகிறது என் செல்லமே. கோடீஸ்வர ராஜயோகம் பெற்று சீரும் சிறப்புமாக இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தோடு வாழப்போகிறாய் என் செல்லமே. ஆகவே உன் சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நாளை நீ நினைத்ததை விட இரட்டிப்பாக நல்லதொரு விஷயங்கள் உன் கையில் கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்க்காத நல்லதொரு திடு திடீர் திருப்பங்கள் ஏற்படும். உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சமாகும் நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு விடியலை எதிர்நோக்கி வெற்றி நிச்சயமாக வந்து சேரும் என் செல்லமே. இதுவரை எனக்கு நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அந்த காரியங்கள் எல்லாம் நாளைய பொழுது நிச்சயமாக நிகழப்போகிறது. உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பப்பட வேண்டிய அனைத்தும் கெட்ட விஷயங்களையும் உன் சாயப்பா உன்னிடத்திலிருந்து நான் விலக்கிவிட்டேன். கவலைப்படாதே, எல்லாம் உன் கையில்தான் உள்ளது. எனது படைப்பில் நீயும் திறமைசாலிதான். உன் திறமையை அனைவரும் அறியும் நேரம் நாளைய பொழுதுதான். நிச்சயமாக எல்லாம் நல்லதொரு நிலைமையாக மாறும் என் செல்லமே. இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. இனி வரும் காலம் வளம் பெறும். உன் வாழ்வில் வசந்தம் மட்டும்தான் இனி. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.